வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் ஆயத்தொலை வடிவியல்ங்கிற சாப்டரில் எடுத்துக்காட்டு 5.4 சம் பார்க்க போகிறோம். பி -1 -4 Q B comma C மற்றும் ஆர் 5 கமா -1 என்பன ஒரே நேர்கோட்டில் அமையும் புள்ளிகள் என்க. மேலும் 2b plus c is equal to 4 எனில் பி மற்றும் சியின் மதிப்பை காண்க. கொடுத்துருக்க 3 பாயிண்ட் எழுதியாச்சு. அவங்க பிக்யூஆர்னு கொடுத்ததுனால x1 y1 x2 y2 x3 y3 எழுதிக்கலாம். ஒரே நேர்கோட்டில் அமையுங்கிறதுனால ஒரே நேர்கோட்டில் அமையும் எனில் முக்கோணத்தின் பரப்பு is equal to 0. முக்கோணத்தின் பரப்பு ஃபார்முலா எழுதிட்டு is equal to 0ன்னு போட்டுங்க. x1 y1 x2 y2 x3 y3 திருப்பி இந்த x1 y1க்கு என்ன சப்ஸ்டியூட் பண்ணுறோமோ அதே மதிப்பை இங்கே போட்டுங்க. ஓகேவா? Is equal to 0. First என்ன பண்ணுங்க, 1 இன்ட்டு சி சி. அதுக்கு முன்னாடி முதல்ல எதை பெருக்கணும், குறியை பெருக்கணும். பார்த்துங்க. அப்போ மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் என்ன கிடைக்குது, மைனஸ். ஃபஸ்ட்டு குறியை பெருக்க சொன்னாப்பா இங்கே என்ன இருக்குது, மைனஸ், இங்கே ப்ளஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் என்னது, மைனஸ். உங்கள் 3 விரலில் இதை மாதிரி குறியை போட்டுங்க. அப்போ மைனஸ் சி. அடுத்தது பியையும் ஒன்னையும் பெருக்க போகிறோம். அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ், அப்போ ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கினா என்ன கிடைக்க போகுது, மைனஸ். அப்போ மைனஸ் பி, ஐநாங்கு 20. ஓகே, அடுத்தது பார்த்துங்க. அடுத்தது மைனஸ் சிம்பிள் போட்டுங்க. அடுத்தது பி இன்ட்டு -4, அப்போ plus into minus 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 4b. அப்புறம் சி இன்ட்டு 5, அப்போ 5c. அடுத்தது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். இந்த மைனஸையும் மைனஸையும் பெருக்கினா என்ன கிடைக்குது, ரெண்டுத்தையும் மூடிட்டோம்னா ப்ளஸ் தான் கிடைக்குது. அப்போ ப்ளஸ் 1 கிடைக்குதா பாருங்கள். Is equal to 0. இந்த சைடில் இருக்குல்ல பாருங்கள், வகுத்தல்ல உள்ளது இந்த சைடு பெருக்கல்ல வந்துடும். ஜீரோவால் எந்த நம்பரை பெருக்கினாலும் என்ன கிடைக்குது, 0 தான் கிடைக்குது. ஃபஸ்ட்டு உள்ள ப்ராக்கெட்டில் அப்படியே எழுதிக்கிங்க, இது அப்படியே குறிய மாற்றிங்க. Minus into minus plus 4b plus into minus minus 5c plus into minus minus 1. Okay, இப்போ பாருங்கள், சி இருக்குது, இங்கே மைனஸ் சி இருக்குது, மைனஸ் 5c இருக்குது. இரண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். மைனஸ் 5 சியும் மைனஸ் 1 சியையும் கூட்டினோம்னா மைனஸ் 6c. இரண்டும் வேறு வேறு குறியாக இருந்தால் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். 4 பியில் 1 பி பேசினா எத்தனை பி, 3 பி. அடுத்தது பாருங்க, இங்கே மைனஸ் 20 இருக்குது, இங்கே மைனஸ் 1 இருக்குது. அப்போ இரண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். மைனஸ் 21 is equal to 0. ஜீரோவால் எந்த நம்பரை பெருக்கினாலும் என்ன கிடைக்கும், 0. அடுத்தது பாருங்க, மைனஸ் 6c plus 3b. Minus 21 இந்த சைடு எப்படி வந்துருச்சு, ப்ளஸ் 21. ஃபஸ்ட்டு ப்ளஸில் உள்ளதை எழுதிக்கலாம், பிசின்னு எழுதிக்கலாம். ஓகேவா? 3b minus 6c is equal to 21. இது எல்லாமே மூணாவது பல்ல வருது. அப்போ மூணாவது பல்ல வகுத்து போட்டால் என்ன கிடைக்குது, பி மட்டும் கிடைக்கும். 1 3 3 மைனஸ் 2 சி கிடைக்கும். Is equal to 7 3 21.
வந்துருச்சான்னு பாருங்கள். பி மைனஸ் ரெண்டு சி is equal to 7. இது ஈக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. கணக்கில் என்ன கொடுத்துருந்தாங்க? ரெண்டு B plus C is equal to 4. இதை ஈக்குவேஷன் ரெண்டுன்னு எடுத்துங்க. ஃபஸ்ட் ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட் ஈக்குவேஷன் அப்படியே எழுதிக்கிங்க. ரெண்டாவது ஈக்குவேஷனில் சியை கேன்சல் பண்ணலாம். அப்படின்னா என்ன பாருங்கள், இங்கே டூ சி இருக்கா? மேலே பாருங்கள், இங்கே டூ சி இருக்குது, இங்கேயும் டூ சி கொண்டு வரலாமா? அப்போ இது ஃபுல்லாக எதால் பெருக்கணும்? ரெண்டால் பெருக்கணும். அப்போ ரெண்டு ரெண்டு நாலு பி ப்ளஸ் ரெண்டு சி, ரெண்டு நான்கு எட்டு. பாருங்கள், போட்டாச்சா? ஓகே, ப்ளஸ் டூ சியும் மைனஸ் டூ சியும் கேன்சல் ஆயிடுச்சு, ஜீரோ ஆயிடுச்சு. இங்கே பிக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குன்னா அர்த்தம் ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போ நாலு பியும் ஒரு பியும் கூட்டினோம்னா அஞ்சு பி is equal to ஏழு ஏழு 14, ஒன்று 15. Okay, B is equal to 15 பெருக்கல் அஞ்சு எப்படி வந்துருச்சு? வகுத்தல் அஞ்சா இருந்துச்சு. ஓர் அஞ்சு அஞ்சு, மூவஞ்சு 15. பி is equal to 3. இது எதை சப்ஸ்டியூட்டில் பண்ண போகிறோம்? ரெண்டில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ரெண்டில் பிரதியிட. Two B plus C is equal to 4. பியோட மதிப்பு two into three plus C is equal to 4. ரெண்டு மூணு ஆறு plus C is equal to 4. C is equal to நாலு ப்ளஸ் ஆறு எப்படி வந்துச்சு? மைனஸ் ஆறு. அப்போ பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். மைனஸ் ஆறில் நாலு போயிடுச்சுன்னா மைனஸ் ரெண்டு. அப்போ பி is equal to 3, C is equal to minus ரெண்டு. பி மற்றும் சியின் மதிப்பு தான் கேட்டிருந்தாங்க, கண்டுபிடிச்சாச்சுமா. Thank you students.